நான் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் துறையில் பணிபுரிகிறேன் எல்பியு படித்துக் கொண்டிருந்த போது எனக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி பேக்கேஜில் வேலை கிடைத்தது இரண்டரை கோடி ரூபாய் வருமானம் ஈட்டும் எல்பியுவின் இறுதியாண்டு மாணவர் நான் தான் ஸ்ரீ சரவண விஷ்ணு எல்பியுவின் இறுதியாண்டு மாணவர் பி டெக் ரோபோட்டிக்ஸ் மற்றும் ஆட்டோமேஷன் துறையில் இறுதியாண்டு படிக்கிறேன் துவக்கத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை எனக்கு ஆங்கிலத்தில் பேசக்கூட தெரியாது ஆனால் இப்போது இரண்டு புள்ளி ஐந்து கோடி சம்பாதிக்கிறேன் இது மிகவும் அற்புதமான பயணம் நான் எல்பியுவில் சேர்ந்தபோது எனக்கு இங்கு இருக்கும் வாய்ப்புகள் பற்றி எந்த ஒரு விவரமும் தெரியாது ஆனால் இங்கு இருக்கும் வசதிகளை சுதந்திரமாக உபயோகித்தேன் ஆய்வுகள் மேற்கொண்டேன் தொழில்நுட்பத்தின் எதிர்காலத்தை பற்றி அதிக கவனம் கொண்டேன் எலான் எலான்மஸ்க் இரண்டாயிரத்து நாற்பதில் மனிதர்களை விட அதிக ரோபோக்கள் இருக்கும் என்று கூறினார் முதலில் அவர் என்ன சொன்னார் என்பதை முழுமையாக நான் புரிந்து கொள்ளவில்லை ஆனால் அதன் பிறகு அவர் கூறிய கருத்தின் ஆழத்தை புரிந்து கொண்டேன் நான் சரியான பாதையில் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டேன் பொறியியலில் எல்லா திறமைகளையும் வளர்த்துக்கொள்ள கொள்ள உதவியது இங்கு எல்லாம் எளிதல்ல ஆனாலும் எல்லாம் சாத்தியமே எல்ியூவில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் வாய்ப்புகளின் உதவியால் என்னால் ஜப்பான் சிங்கப்பூர் அமெரிக்கா என உலகளவில் பயிற்சி பெற முடிந்தது எல்பியு வெறும் கல்விக்காக மட்டுமல்ல மாற்றத்திற்கானது வெவ்வேறு கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு இங்கு கிடைத்தது ஹேக்கத்தான் உள்ளிட்ட போட்டிகள் மூலம் மூளைக்கு வேலை தருவது மட்டுமல்லாது இண்டஸ்ட்ரி சவால்களை எதிர்கொள்ளவும் உதவியது தொழில்துறை தலைவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது நிறைய கற்றுக்கொண்டேன் உங்கள் பயணம் இங்கிருந்துதான் துவங்குகிறது என்னால் முடியும் என்றால் உங்களாலும் முடியும் கல்வி புரட்சி லவ்லி புரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில் துவங்குகிறது